நானும் அரசுபள்ளியில் பயின்றவன்தான். பணம், பொருள் செல்வத்தை விட கல்விதான் சிறந்தது. மாணவர்கள் நன்றாக கல்வி பயின்று சமுதாய வளர்ச்சிக்கு மாணவ, மாணவியர் பாடுபட வேண்டும் என கன்னியாகுமரி மாவட்ட SP. Doctor Stalin தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் இடைக்காடு அரசு பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து வந்த மாணவர்களுக்கு மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்த முன்னாள் மாணவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் இடைக்கோடு அரசு துவக்கப்பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து வந்த மாணவ, மாணவிகளுக்கு முன்னாள் மாணவர் சங்கத்தினர் புத்தன் சந்தை சந்திப்பில் இருந்து பள்ளி வரை மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மாணவர்களிடம் பேசுகையில், நானும் அரசு பள்ளியில் பயின்றவன்தான். பணம், பொருள் செல்வத்தை விட கல்விதான் சிறந்தது. இந்த கல்வியை கொண்டு நாம் சமுதாய வளர்ச்சிக்கு ஈடுபட வேண்டும் என மாணவர்களிடம் பேசினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் போதைப்பொருள் கண்காணிப்பு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கஞ்சா விற்பனை செய்பவர்கள் கடுமையாக கண்காணிக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு கடந்த மாதத்தில் மட்டும் 160 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குண்டர் சட்டத்திலும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிள்ளைகள் போதைப்பொருள் பழக்கத்தை எந்த விதத்திலும் சோதனை முயற்சியாக கூட எடுத்துக் கொள்ளக்கூடாது. மாவட்ட எல்லைப்புற சோதனை சாவடிகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பள்ளி, கல்லூரிகளில் ஏற்கனவே போக்சோ சட்டம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த குழுக்களே போதை தடுப்பு விழிப்புணர்வு நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் என அவர் தெரிவித்தார்.
கலந்து கொண்டேன். நானும் ஒரு அரசு பள்ளியில் படித்த மாணவன், தமிழ் வழி மாணவன் என்பதன் அடிப்படையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மாணவர்களுடன் உரையாற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். மாணவர்களும் ஆர்வமாக இந்த நிகழ்வில் பங்கேற்றுக் கொண்டனர். அரசு பள்ளியில் படிப்பதற்கு மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக கலந்து கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பு சார்பாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இதுவரை வந்து 210 மேற்பட்ட குற்றவாளிகளை வந்து கைது செய்திருக்கோம். 100க்கும் மேற்பட்ட வழக்குகளையும் 100 கிலோகிராம் மேற்பட்ட கஞ்சா பொருட்களை வந்து பறிமுதல் செய்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக நாங்கள் சொல்வது என்னவென்றால், போதை வந்து யாரும் பயன்படுத்த வேண்டாம். ஒரு முறை பயன்படுத்தி பார்ப்போம் அப்படி என்று ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து இது வந்து இந்த வழி தேவை கிடையாது. எனவே வந்து இந்த போதைப் பொருள் வந்து தள்ளி இருப்பதும் முக்கியமானதாகும். மேலும் போதைப்பொருள் எங்கன்னா வந்து பயன்படுத்துகிறாங்க, எங்கன்னா விற்பனை செய்கிறாங்கன்னா நீங்கள் தைரியமாக காவல்துறையினரிடம் வந்து நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். அவர்கள் மீது வந்து சட்டப்படி கடுமையான நடவடிக்கை வந்து எடுப்போம். இதுவரை வந்து 7 பேர் மேலே குண்டாஸ் சட்டம் வந்து நம்ம இந்த கஞ்சா விற்றவர்கள் மீது குண்டா சட்டம் வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கோம். ஸோ இது இன்னும் வரும் காலங்களிலும் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக பல்வேறு கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிக அளவில் கஞ்சா வந்து கேரளாவில தான் கொண்டு வர ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் எல்லை பகுதியில் சோதனை சாவடிகள் வந்து தீவிரப்படுத்த முடியலைன்னு.
இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 46 சோதனை சாவடிகள் நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்ம செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம போதைப்பொருள் நடமாட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். இனி வரும் காலங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை மூலமாக கம்ப்ளீட்டாக ஒரு போதைப்பொருள் இல்லாத மாவட்டத்தை உருவாக்க வந்து கண்டிப்பாக நம்ம பாடுபடுவோம்.
மேக்சிமம் எந்த அளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் சார், ஓரளவுக்கு இருந்ததை விட?
இல்லை, முந்தைய காலகட்டங்களோட இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய அளவு வந்து நம்ம கஞ்சா வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 120 கிலோ வந்து கஞ்சா வந்து நம்ம பறிமுதல் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.